அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். PG TRB 2024 தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சிங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நிறைய பேர் இந்த PGTRB exam சம்மந்தமாக டவுட் கேட்டிருந்தீங்க. நோட்டிஃபிகேஷன் வருமா, டிஆர்பி ஆனுவல் பேனலில் சொன்னதுபடி இந்த வருஷம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுருவாங்களா, ஆகஸ்ட் மாதம் தேர்வு நடைபெறுமா, வேக்கன்சி வந்து 200 தான் டோட்டல் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் வைஸ் நம்ம பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக வரும். இதனால் நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. வேலையை விட்டுட்டு வந்து படிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது, படிக்கலாமான்னு தெரியல, இது மாதிரி நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் டிஆர்பி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வேக்கன்சி 200 அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. இதற்கு முன்பு நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. இந்த வேக்கன்சி கம்மியாக இருக்குது, அதனால் நான் படிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா என்னுடைய நண்பர்களே நாங்கள் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வரக்கூடிய டைமில் சொல்லுவாங்க, நம்ம கடைசி நேரத்தில் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க, அப்போ பார்த்து ஐயோ இது மாதிரி முன்னாடியே சொல்லியிருந்தால் நாங்கள்லாம் படிச்சிருப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வேக்கன்சி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதுவும் பொருட்படுத்த வேண்டாம். இந்த வருஷம் வந்து போதுமான அளவு காலியிடங்கள் இருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்த்தபடிலாம் 2000, 3000, 4000லாம் வராது, சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு போதுமான அளவு நம்ம பாடத்துக்கு வந்து வேக்கன்சி வந்து இருக்குது. இந்த வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் நிறைய கோச்சிங் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வரப்போகுது, அதனால் படிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் வந்து எந்த விதமான பயிற்சி மையங்களும் நடத்தலை. நானும் சொல்கிறேன், நிச்சயமாக தேர்வு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நீங்கள் வீட்டிலேருந்தே நிறைய டெக்ஸ்ட் புக்கை ரெஃபர் பண்ணி படித்தாலே கண்டிப்பாக உங்களால் ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்பிக்கை முதல்ல வேணும். நம்ம படித்தா இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியுங்கிற கான்ஃபிடென்ட் முதல்ல உங்களுக்குள்ளார வரணும். அதை வர வச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இதற்கு முன்பு நடைபெற்ற PGTRB எக்ஸாமில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, எப்படி முதல்ல கேட்டிருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கான டைம் நம்மளுக்கு இதுதான், சரிங்களா? ஏன்னா ஒரு தேர்வுக்கு நம்ம படிக்கலான்னு ஐடியா இருக்கும்போது நம்ம ஏன் போன முறை நம்ம எப்படி மார்க் குறைஞ்சது, எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா வகையிலான கோணங்களையும் நம்ம வந்து அந்த கொஷின் பேப்பரை பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கும், சரிங்களா? அதே போல் இந்த வருஷத்தில் தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக உண்டு. அப்போ நம்ம அதுக்கும் தயார் நிலையில் இருக்கணும். அது வந்து பேசிக்காக ஓரளவு நம்மளுக்கு தமிழ் அடிப்படை புரிதல் இருந்தாலும் நம்ம எலிஜிபிள் மார்க் வாங்கிடலாம். மேக்ஸிமம் மார்க் வாங்குறோமோ இல்லையோ, 50க்கு 20 அப்படிங்கிறது ஈஸியாக வாங்கிடலாம். 10th புக்கை மட்டும் படித்தாலே போதும். இலக்கணம் வந்து அடிப்படை கொஞ்சம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஈஸியாக நம்ம வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எடுத்துக்கலாம். வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இனிமேல் வந்து டிஆர்பி கால்ஃபர் பண்ணும்போது குறைந்து கொண்டே போகும். நம்ம இனிமேல் இன்னொரு 2-3 வருடங்களை விட்டுட்டோம்னா அதன் பிறகுலாம் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 போல் மொத்த வேக்கண்ட்டே இப்போ கொடுத்த மாதிரி 200, 100 இப்படி தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. சூழ்நிலை வந்து வரதான் போகுது. அதனால் எல்லாருமே இந்த வருஷம் கிடைச்சிருக்கக்கூடிய அந்த அரிய வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். எல்லாராலுமே இந்த எக்ஸாமில் வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா எல்லா சூழ்நிலையிலிருந்தும் கூட நிறைய பேர் வந்து வெற்றி பெற்று வேலைக்கு வந்திருக்காங்க. எல்லா சூழ்நிலையில் இருந்தவங்க, நான் சொல்கிறவங்க வீட்டிலேருந்து படித்தவங்க, ஸ்டேட்டில் ரேங்க் எடுத்திருக்காங்க, சென்டருக்கு போனவங்க எடுத்திருக்காங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படித்தவங்க எடுத்திருக்காங்க. எல்லாராலையுமே முடியும். அவங்களாம் ஏதோ ஒரு நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு படித்தாங்க, வேலை கிடைச்சிது. அதனால் எதுவும் மனம் தளராதீங்க. வேறு ஒரு தேர்வில் நம்மளால மதிப்பெண்கள் குறைவாக வந்தனாலும் வருத்தப்படாதீங்க. அதை விட வந்து பெட்டராக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக தான் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏற்கனவே என்ன டிஆர்பி அப்டேட்டட் வெர்ஷனில் கொடுத்துருக்காங்களோ ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸ் தான் இப்பயும் இருக்குது. அதனால் சிலபஸ் வந்து இந்த வருஷம் மாறாது. அதனால் நீங்கள் அதுவும் நல்லா படிக்கணும். நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஏன்னா 150 அப்படிங்கிறது 110 + 40, அந்த 40 மார்க்கும் டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. ஏன்னா நம்ம மேஜரில் நல்லா நம்ம மார்க் எடுத்தாலும் கூட அந்த 40 மார்க்கில் நிறைய பேருக்கு வந்து சுத்தமாக நம்ம படித்தாலும் வரப்போகிறதில்லை அப்படிங்கிற ஐடியாவில் நிறைய பேர் அப்படியே தொடர்றதே கிடையாது. அங்கே போயிட்டு 40க்கு 2 மார்க்கு 3 மார்க்குன்னு எடுக்கிறீங்க, அப்படி கிடையாது. நம்ம ஓரளவு அந்த யூனிட்ஸ் எல்லாம் பார்த்து பேசிக் கற்றுக்கிட்டோம்னா அதை அப்ளை பண்ணி நம்மளால் கொஞ்சம் ஒரு கண்டிப்பாக ஒரு 40 வினாக்கள் இருக்குன்னா ஒரு 20-25 வினாக்கள் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். ஓரளவு நீங்கள் எல்லாத்தையும் படிக்கணும். அப்போ நம்ம படிக்க வேண்டியது நிறைய பகுதிகள் இருக்குது. நம்ம மேஜர் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கும்போது எதையும் ஒமிட் பண்ணலாம் முடியாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. கொஷின் வந்து மாட்ரேட்டாக வரத்தால நம்மளுக்கு வந்து ஒரு லெவலில் இருக்குது கட் ஆஃப். ஆனால் நமக்கு வந்து முன்னாடி போல் சூழ்நிலை இப்போ வரப்போகுது. நிறைய கோச்சிங் சென்டர் வந்துச்சு, நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம் அப்படின்னா கிட்டத்தட்ட கம்மியான பேர் தான் ஒரு படித்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி எழுதுவாங்க. இப்போ வந்து தேர்விற்கு விண்ணப்பிக்கிற கிட்டத்தட்ட 90% வந்து நான் அவங்களால முடிஞ்ச எஃபோர்ட் வந்து கொடுத்து தேர்வு எழுதணுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அரசு வேலை, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அரசு பள்ளி ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை அடைவதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ எல்லாருமே எடுக்கணும். கண்டிப்பாக எடுப்பீங்க. இந்த வருஷத்தில் வந்து டிஆர்பி எக்ஸாம் உண்டு. அதே போல் இப்போ ரிட்டையர்மெண்ட் வந்து மே மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு HM higher secondary school HM retirement ஆகுறாங்க. அந்த டேட்டாலாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிஜி அசிஸ்டன்ட் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. நம்மளுக்கு ஒரு 6 ஸ்கூல் அப்கிரேட் பண்ணாங்க, அதில் ஒரு 54 போஸ்ட்டு. இன்னும் நிறையவுக்கு அவங்க ஐடியாஸ்லாம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு படிங்க. தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். இதை நம்ம ஏற்கனவே சொன்னது போல் பரீட்சை வருமா வராதான்னு யோசிக்கக்கூடாது. நம்ம அந்த எக்ஸாமுக்கு முதல்ல முழுமையாக தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறத யோசித்து உங்களால் என்ன முடியுமோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் விடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த எக்ஸாமுக்கு வந்து தயாராகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இலக்காக இருக்கணும். அனைவருக்கும் நன்றி.